உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து பரங்கிக்காய் பிஞ்சியில் ஒரு கறி செய்ய போகிறோம். இந்த பரங்கிக்காய் பிஞ்சு டயட் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. உடம்பை ரொம்ப சீக்கிரமாக குறைக்கக்கூடியது. ஒல்லியாக உள்ளவங்க இதை அதிகமாக எடுத்துக்க வேண்டாம் உணவில், ஏன்னா இன்னும் உடம்பை குறைக்கும். குண்டா உள்ளவங்க இதை அதிகமாக சேர்த்துங்க. ஏன்டா நீ சேர்த்துக்கலன்னு கேட்காதீங்க. ஏன்னா நான் வந்து ஸ்டீராய்டு மாத்திரை கொஞ்சம் அதிகமாக உட்கொண்டுறதால எனக்கு உடம்பு போயிட்டு இப்போ நான் குறைச்சிக்கிட்டு இருக்கேன். சரி, நம்ம சமையலை பார்ப்போம். இது ரொம்ப சத்தான சீக்கிரம் செய்யக்கூடிய ஒரு உணவு. வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பரங்கி பிஞ்சை இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுக்கணும். ரெண்டு வெங்காயம், ஒரு தக்காளி, பட்டை மிளகாய் ரெண்டு, கருவேப்பிலை, காரத்துக்கு வீட்டு குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, தேவையான அளவுக்கு எண்ணெய், தாளிப்புக்கு சோம்பு, தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ நம்ம இதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ எண்ணெய் சட்டி சூடாயிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதில் சோம்பு நம்ம போட்டுக்கலாம். சோம்பு பொரிஞ்ச உடனே அடுத்தது பட்டை மிளகாயை நம்ம சேர்த்துக்கலாம். பட்டை மிளகாய் நல்லா பொன்னிறமாக வதங்கினோடனே அடுத்தது நம்ம வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கும் போது கூட இருக்கிற கருவேப்பிலையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ வச்சுருக்க தக்காளியும் இதில் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கணும். இப்போ நம்ம இதில் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். வீட்டு குழம்பு மிளகாத்தூள் உங்களுக்கு எவ்வளோ காரம் பிடிக்குதோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துங்க. இது லேசாக ஒரு வதக்க வதக்கிட்டு இப்போ நம்ம இந்த வெட்டி வச்சுருக்க பரங்கிக்காயை இதில் சேர்த்துக்கலாம்.
பரங்கிக்காய் நல்ல பரங்கி பிஞ்சாக இருக்கணும். இது வந்து பரங்கி பிஞ்சு காரக்கறி, அதனால் பரங்கி பிஞ்சு தான் வேணும். பரங்கிக்காய் வந்து உடம்ப குறைக்கும். பரங்கி விதை உடம்புல சத உழ வைக்கும். அதுதான் இந்த காயோட தன்மை. நல்லா கலந்து விட்டுக்கணும். தண்ணி ஊற்ற தேவையில்ல. காயிலே இருக்கிற தண்ணியிலேயே இது வேகணும். இந்த நேரத்தில் நம்ம தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இதை மூடி போட்டு வேக விட்டுடலாம். கிளறி விட்டு இப்போ நம்ம அந்த மூடி போட்டு மூடிடலாம். இப்போ நம்ம மூடியை திறந்து பார்க்கலாம். நல்லா தண்ணி அந்த காயிலேருந்து பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நம்ம அதை நல்லா கிண்டி விடலாம். நம்ம தண்ணியே ஊற்றலை, அந்த காயில் உள்ள தண்ணியிலேயே அது வெந்துகிட்ருக்கு. இப்போ நல்லா வெந்து வந்திருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம இந்த பரங்கி பிஞ்சு காரக்கறியை இறக்கிடலாம். இன்னும் கொஞ்ச நேரத்தில், இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தால் போதும். பரங்கிக்காய் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை இறக்கிடலாம். நம்ம அதை இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இது கஞ்சி சாதத்துக்கு பிஞ்சுங்கிறனால நல்லா வந்திருக்கு. கஞ்சி சாதத்தை சாப்பிட்லாம், தயிர் சாதத்தை சாப்பிட்லாம். நல்லா காரமாக, அது பரங்கிக்காய் மாதிரியே தெரியாது இந்த மாதிரி செஞ்சால். ம் ருசியான பரங்கி பிஞ்சு காரக்கறி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது மாதிரி சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம கேப்சிகம் ஃபுட் சேனலை subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி உறவுகளே.